ஒரு ரூபாயில் தான் பரிகாரம் செய்ய போகிறோம். இந்த ஒரு ரூபாயில் செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக பாசிட்டிவா மாற்ற போகுது அப்படின்னா நம்புவீங்களா? இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு ரூபாய் பரிகாரம் அப்படிங்கிறது இதிகாச முறைப்படி உள்ள ஒரு விஷயம்ங்க. உங்க வீட்டுல உள்ள பெரியவங்களிடம் கேட்டு பாருங்கள். இந்த பரிகாரம் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது சொல்லலாம். அதுவும் இந்த ஒரு ரூபாய் பரிகாரம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானை நினைத்து பண்ணும் போது செல்வம் பெருகும்னு சொல்லலாம். நினைத்தது நடக்கும், ஏன் ஆசைப்பட்டது கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு ஒரு பலம் வாய்ந்த இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு மிதுனராசினியர்களும் கண்டிப்பாக வீட்டிலேயே செய்யலாங்க. இதை கோவிலில் தான் செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை மிக மிக எளிதாக செய்யலாம். மிதுன ராசி நேயர்களே, அதாவது ஒரு குழந்தை கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் நிறைய இருக்காங்க. பிஸ்னஸ் ரீதியா பிரச்சனை அப்படிங்கிறத அதிகமா சந்திக்கக்கூடிய ராசிகளில் முக்கியமான ராசி மிதுன ராசி. பணம், கடன், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, இது எல்லாமே அதிகமா சந்திக்கிறவங்க. காரணம் மூன்று விஷயங்கள். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கோச்சாரத்துல கேது இருக்கார். அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானம் இருக்கு பாருங்க, அதுல சனி பகவான் இருக்கார். இந்த 10இல் சனி பகவான் தொழிலில் அமர்ந்து தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு அடி மேல போயிருந்தீங்கன்னா 2 அடி சறுக்கி விட்டுருக்கும். ராகு லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து விபரீத ஆசைகளை ஏற்படுத்தி இருப்பார். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை சுக்குநூறாக மாற்றக்கூடிய அமைப்பாக 2025 ஜென்ம குருவாக இருக்கிறார். இதெல்லாம் பெயர்ச்சி இன்னும் ஆகாத சில விஷயங்களையும் சேர்த்து சொல்றேன். பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே ஏன் இந்த பரிகாரத்தை செய்ய சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு மிதுனராசினியர்களும் வாழ்க்கையில் மூன்று முக்கியமான விஷயங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒன்று, தனக்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம். ரெண்டாவது ஒரு விஷயம், அன்புக்காக அதிகமாக இயங்கக்கூடாது. மூன்றாவது முக்கியமான விஷயம், தன்னுடைய சொந்த பந்த பிரச்சனைகளையும் சரி, தனிப்பட்ட அந்தரங்க பிரச்சனையும் சரி, யாரிடமும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா இதை மூணுத்தையும் நீங்க செஞ்சாலும் பிரயோஜனம் கிடையாது. அதனாலதான் வாழ்க்கையில ஏமாந்தது கூட பரவாயில்லைங்க, மறுபடி மறுபடியும் பட்டு பட்டு ஏமாறுந்தா அதில் நமக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும்.
3 ரூபாய் எடுத்துக்கோங்க. இந்த 3 ரூபாயை வச்சுட்டு நம்ம மேஜிக் பண்ண போறோம்னு கூட சொல்லலாம். இந்த மேஜிக் உங்க வாழ்க்கையை பாசிட்டிவிட்டியா மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மேஜிக் அப்படிங்கிறதும் சொல்றேன். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், வீட்டிலேயே செய்யலாம். நாள், கிழமை, நட்சத்திரம் அப்படிங்கிறதா இந்த வீடியோல கிளியரா சொல்றேன். வீடியோக்குள்ள வாங்க. வீடியோக்குள்ள வந்தோடனே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் வாட்டி வரும்போது நிறைய பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தான் டவுட்ஸ் இருக்கும். நான் இப்ப சொன்னது சில நேரத்துல புரிஞ்சிருக்காது, இல்லை டவுட்ஸ் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கேளுங்க. உங்களுக்கான எந்த ஒரு விளக்கத்தையும் தரத்துக்கு தயாரா இருக்கிறேங்க. நேர்களே, மிதுன ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி, முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. முயற்சிகள் நீங்க நிறைய எடுப்பீங்க. என்னைக்கான ஒரு நாள் நமக்கு லைஃப்ல நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை வைத்து ஜெயித்து விடலாம் என்று நினைக்கக்கூடிய மிதுன ராசினியர்களே, உங்கள் நம்பிக்கையை பரிபூரணமாக வைத்துக்கொண்டு இந்த வீடியோவை வரக்கூடிய விஷயங்களை செஞ்சு பாருங்க. சூப்பரா இருப்பீங்க. முதல் காயின், முதல் 1 ரூபாயை எடுத்துக்கிறீங்க. மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க, இல்ல வெள்ளை துணியை மஞ்சள்ல நினைச்சு கூட வச்சுக்கோங்க. குங்குமம், சந்தனம், மஞ்சள் எல்லாமே தடவிடுங்க. தடவிட்டு என்ன செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் 1 ரூபாயை குலதெய்வத்தை வேண்டி, ஆண்களாக இருந்தால் குலதெய்வம் ஒன்று, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தாய் குலதெய்வம், தந்தை குலதெய்வம், கணவன் குலதெய்வம், 3 குலதெய்வங்களையும் வணங்கணும். வணங்கிட்டு இந்த 1 ரூபாயை முடிஞ்சு வைங்க. இந்த 1 ரூபாயை முடிஞ்சு வச்சு என்ன வேண்டுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், கடன் தாங்க முக்கியமான விஷயம். நீங்க வாழ்க்கையில சொந்த வீடு நிறைய பேருக்கு இல்லாம இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையே இல்லாம இருக்கலாம், தனி மரமாக இருக்கலாம். பணம்ங்கிற ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில ஒரு கேம் சேஞ்சரா கூட இருந்திருக்கலாம். ஸோ இந்த பணத்தினுடைய விதி விளையாட்டுக்கள் உங்கள் வாழ்க்கையில் குறைய வேண்டும். வர வேண்டிய பணம் வர வேண்டும். நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை இஎம்ஐ கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருந்தாலும் சரி, பணமே பாக்கெட்ல இல்லை, படுத்தா தூக்கம் இல்லைன்னு நினைக்கிறீங்க பாருங்க, நீங்களும் கண்டிப்பாக இந்த பணத்தை இதுல போட்டு இந்த 1 ரூபாயை முடிஞ்சு வைங்க. இது எப்ப செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறையில் தான் செய்ய வேண்டும். தேய்பிறையில் முடிஞ்ச வரைக்கும் அஷ்டமி திதியில செஞ்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா மிதுன ராசிக்கு அஷ்டம ஸ்திதி அப்படிங்கிறது ரொம்ப பவரான ஒரு விஷயம். மிதுனத்துக்கு அஷ்டமாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான்.
அப்படி இப்படி நீங்க வேண்டும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆயுள் பலமும் அதிகரிக்கும், கடன் மற்றும் ஆயுளும் அதிகரிக்கும். இந்த கடன் குறையுது பாருங்க, ஆயுள் அதிகரிக்குது பாருங்க, வாழ்க்கையை மாற்றும். இந்த ஒரு ரூபா நாணயங்கிறது சுக்கிரன். அந்த வெள்ளை கலரும் மஞ்சள் கலரும் சேரும்போது குரு சுக்கிர யோகம் கிடைக்கிறது. முடிந்து வைத்து விடுங்கள். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறிய பிறகு குலதெய்வம் கோவிலில் சென்று இந்த ஒரு ரூபாயை போட்டுருங்க. இதுக்கு 6 மாசம் வெலிடிட்டிங்க. இது உங்களுடைய குலதெய்வத்தின் கோவிலில் மட்டுமே போட வேண்டும். பெண்கள் தாய் தந்தை குலதெய்வத்தை எக்ஸ்ட்ராவா வணங்கிக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது ஒரு ரூபாயை எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டாவது ஒரு ரூபாயை எப்ப நீங்க வச்சு ப்ரே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை திதி என்று ஒவ்வொரு மிதுனராசினியர்களும் இந்த ஒரு ரூபாயை மனசுல வச்சு வேண்டிண்டு நீங்க என்ன தெரியுமா செய்யறீங்க? நீங்க உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்ப சச்சரவுகள், போலீஸ் கேஸ் வழக்குகள், ஏன் இன்னமும் சொல்ல போனா ஒருபடி மேல போய் திருமண அமைப்பு இல்லாத ஜாதக நேர்கள், குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய நபர்கள், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவர்கள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாம வேற என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது அனைத்தும் இந்த ரெண்டாவது ஒரு ரூபா காயின்ல வச்சு வேண்டிக்கணும். இந்த ரெண்டாவது ஒரு ரூபாயை எப்பொழுது வேண்ட வேண்டும் என்றால் அமாவாசை திதியில் மட்டும்தான் வேண்ட வேண்டும். இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த ஒரு ரூபாயை மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சு உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யார் வேணா இருக்கலாம், முருகனே கூட இருக்கலாம், இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொண்டு இந்த ஒரு ரூபாயை முடிஞ்சு வச்சிருங்க. இப்ப நீங்க பழனி முருகனை நினைத்து கொண்டு நீங்க இதை செய்யறீங்க அப்படின்னா அந்த ஒரு ரூபாயை நீங்க என்ன செஞ்சிடணும், இந்த கோரிக்கைகள் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேறிய பிறகு பழனி முருகன் கோவிலில் சென்று செலுத்திவிட வேண்டும். மூன்றாவது ஒரு ரூபாய் காயின். இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் காயினை, இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் காயின்ங்கிறது எதுக்குன்னா, ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒரு தசா புத்தி, ஒரு அஷ்டமாதி தசை, அதே மாதிரி பர்சனலா நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஜாதகத்துல ஒரு சில பேருக்கு 5 கிரகம் இருக்கு, ஒரு சில ஜாதகத்துல எல் ஷேப்ல கிரகங்கள் இருக்கு, ஒரு சில ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஜாதக அமைப்பே திரிகோண மூலையில் இருக்கும். ஒரு சில ஜாதகம் பாத்தீங்கன்னா 4 மூலையில 4 கிரகம் இருக்கும். இந்த மாதிரி சில டிஃபிகல்ட்டான ஜாதகம்லாம் என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழ்க்கையை வேற ட்ராக்லயே கொண்டு போயிடும். அவங்க நினைக்கிற மாதிரி அவங்களால வாழவே முடியாது. தலை கீழ நின்னாலும் ஒரு நாள் கூட அவங்களுக்கு இப்படிதான் நடக்கும்னு ப்ரிடிக்ட் கூட பண்ண முடியாது.
அப்பேற்பட்ட வாழ்க்கையை தனக்கு சாதகமாகவும் பிரச்சனைகள் இல்லாத மாதிரி, இப்ப நீங்க பார்க்கக்கூடிய ஆண் மிதுனராசினியர்களாக இருந்தாலும் சரி, பெண் மிதுனராசினியர்களாகவும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்குள்ள இருக்கும், யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது, மனசளவுல ஒரு பயம் கூட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயத்த அதையும் உடைக்கக்கூடிய சக்தி தான் இந்த மூணாவது ஒரு ரூபா காயினுக்கு இருக்கு. இந்த மூணாவது ஒரு ரூபா காயினை யாரை நோக்கி நீங்கள் செலுத்த வேண்டும் என்றால், ராகு கால நேரத்தில் அம்மனை நோக்கி செலுத்த வேண்டும். நீங்க எந்த ராகு காலம் வேணா எடுத்துக்கோங்க, அம்மன் உங்களுக்கு பிடிச்ச உக்கிரகமான அம்மனை நினைத்து கொண்டு இந்த ஒரு ரூபாயை முடிஞ்சு வைங்க. முடிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா பிரச்சனை அங்கேயே சால்வ்டுன்னு அர்த்தம். உங்களுக்கு 100% சால்வ்டு. அதே மாதிரி இந்த ஒரு ரூபா தான் எடுத்துக்கணுமான்னு நிறைய பேர் கொஸ்டின் வருது. உங்களுக்கு வசதிகள் இருந்தால் 101 ரூபா கூட எடுக்கலாம். இல்லை இந்த வேண்டுதல் முடிஞ்ச அப்புறம் 1001 ரூபா கூட போடலாம், 10,001 ரூபா கூட போடலாம். தேவைகள் அப்படிங்கிறது பணம்ங்கிறது முக்கியம் கிடையாதுங்க. இறை நம்பிக்கையும் அதை கரெக்டா செய்யணுங்கிற விஷயம் மட்டும்தான். இந்த வீடியோ நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்க, பாக்குறீங்க, சார் 6 மாசத்துல என்னால வர முடியாதுன்னா ஒரு வருஷம் கூட எடுத்துக்கலாம். ஆனா ஒரு வருஷத்துல வேண்டுதல் முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா வந்து செஞ்சிடணும் சார். திருப்பி சொல்றேன், இது ஆண்களுக்கான வீடியோ மட்டும் கிடையாது, பெண்களுக்கும் உண்டு. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த காயின் மெத்தட் அப்படிங்கிறது இதிகாசங்கள்ல உள்ள ஒரு விஷயம். இதை பூஜை அறையில மட்டும்தான் இந்த காயினை வைக்கணும், வீட்டுல வேற எந்த மூலையிலையும் வைக்கக்கூடாது. ஒரே நாள்ல இந்த 3 காயினையும் நம்ம வைக்கலாமா அப்படின்னா வாய்ப்பு இருந்தால் ஒரே நாள்ல 2 தான் பண்ண முடியும், அதுக்கு மேல பண்ண முடியாது. மூன்றாவது உங்களுக்கு கொஸ்டின் நிறைய பேர் கேட்குறீங்க, இது என்னுடைய பர்சனல் பிரச்சனைக்கு நான் பண்ணலாமா, இல்லை அடுத்தவங்களுக்காக நான் பண்ணலாமா, என் பையனுக்காக நான் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. வேண்டுதல்னு கடவுளுக்கு யார்கிட்ட வேணா வைக்கலாம் சார், நீங்க தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. யாருக்காக வேணாலும் பண்ணலாம். ஆனா அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு யார் பாதிக்கப்பட்ட நபரோ அவரையும் கூட்டி சென்றுதான் கோவிலுக்கு செல்வது உச்சிதம். வேற ஏதாவது டவுட் இருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா இது மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோக்கள் கண்டிப்பா வரப்போகுது. வீடியோ பாருங்க. நன்றி, வணக்கம்.